முதியவர்கள் எங்களுக்கு உதவித்தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்று அவர்கள் சங்கம் வைத்து போராடவில்லை. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எங்கிருந்து அந்த தகவலை பெற்றார்களோ, அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய அந்த எளிய வாழ்வு, அந்த மக்களினுடைய கருத்தை கொண்டு வாழ்வில் நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று கருதி 1000 ரூபாயை 1000 ரூபாயாக உயர்த்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த பயனை பெறுவதற்கான விதிகளை தளர்த்திய அரசு புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு.
சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் என்கின்ற அங்கீகாரத்தை எனக்கு கொடுத்து அந்த சட்டமன்றத்திலே பி பிளாக்கிலே 9வது மாடியிலே சி செக்டரிலே என்னையும் என்னுடைய தொகுதி சார்ந்த மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், என்னை பெற்ற தாயை விட இந்த உலகத்தில் நான் விசுவாசமாக இருக்க வேண்டிய ஒரே அன்னை தெய்வத்தாய் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான்.
ரமலான் மாதத்தின் சிறப்புகளை உணர்ந்து பள்ளிவாசல்களில் நோன்பு கஞ்சி வழங்க தமிழக அரசின் சார்பில் உயர் ரக அரிசியை தொடர்ந்து வழங்க உத்தரவிட்டு எதிரி நாடான பாகிஸ்தானும் பாராட்டக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய அம்மா அவர்கள் திகழ்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நினைத்து அம்மா அவர்களுக்கு முஸ்லிம் சமுதாய மக்களின் சார்பிலும் பள்ளிவாசல்களை நிர்வகிக்கும் ஜமாத்துகளின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.